தமிழ்நாட்டிலேயே அதிகப்படியான உணவு உற்பத்தியை தரக்கூடிய மாவட்டம் கடலூர் மாவட்டம். அதுவும் சிறப்புத்தன்மை வாய்ந்த முந்திரி, வாழை, கரும்பு இதெல்லாம் எந்த மாவட்டத்தில் ஒருங்க இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். கேரளாவை வந்து உயிர்நாடியாக இருக்கிறதே அந்த பலா. அங்கே ஒன்றுமே கிடையாது, எல்லாம் தேக்க மரம் மாதிரி உயர உரமாக இருக்குது. அங்கே அங்கங்கே நாலு மரம் காய் தொங்கும். ஒரு பலாவை வந்து அவங்க மூணாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் கூட மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றி விற்கிறாங்க. ஆண்டு பல நம்ம ஊரில் என்ன செய்கிறோம், அது பலா வந்ததுன்னா ரெண்டு நாளைக்கு மேலே வச்சுன்னா அழுகி போய்டும், தூக்கி வெளியே போட்டுறோம். அது எல்லாம் தலையில் முக்காடு போட்டு ரோட்டில் வச்சுட்டு உக்காந்துட்டு இருக்குதுங்க எல்லாம். அது அவன் நூற்றி ஐம்பது ரூபா சொன்னான்னா கிடையாது இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுங்கன்னு அவங்ககிட்ட பேரம் பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ஆளுங்க. இது எவ்வளோ காலத்துக்கு இந்த நீங்களாம் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்க? இந்த அரசியல்வாதிகள், இந்த அரசாங்கம் எவ்வளோ காலத்துக்கு வேடிக்கை பார்க்கும்? இது ஒரு விவசாயி இல்லையா? விவசாயிகளை கதற விடுறது உங்களுக்கு அவமானம் இல்லையா? நான் இதுக்காக வியட்நாம் போனேன். வியட்நாம் போய் பார்த்தா அந்த அரசாங்கத்துக்கு அந்த விவசாயிகளுக்கு அதிக வருமானம் தர்றது பலா தான். பலா என்பது வெறும் உணவுப் பொருள் அல்ல, நாக்குக்கு சுவையான இனிப்பு மட்டும் இல்லை, அது இருக்கக்கூடிய முதல்ல புற்றுநோயை சரி பண்ணக்கூடியது பலா. அது தெரியுங்களா? எல்லா மருத்துவ குணங்களும் உடையது வந்து பலா. அப்படி ஒரு பொருளை நம்ம சாதாரணமாக தூக்கி போட்டு வச்சிருக்கோம். அதுக்கு முதல்ல அதை பகுப்ப ப பகுப்பு செய்து அதை கேரளாவில் எப்படி இருக்கோ, வியட்நாமில் எப்படி இருக்கோ, இந்தோனேஷியாவில் எப்படி இருக்கோ அதே மாதிரியான ஒரு எண்பதுக்கும் மேற்பட்ட பொருட்களை நம்ம தயார் செய்து விற்க முடியும். அது வேற ஒரு நிறுவனங்கள் இல்லாமல் சொந்த சொந்தமாகவே நம்முடைய இளைஞர்கள் அதை பண்ணிக்க முடியும். விவசாயி மகிழ்ச்சியாக வாழ்வான். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அவங்ககிட்ட ஐம்பது பலா மரம் இருந்ததுன்னா ஓ அஞ்சு மூணு பதினஞ்சு அதனுடைய கணக்கு என்னென்னு பாருங்கள். நீங்கள் இன்னைக்கு வயிறு எரியுது. ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை தான் அந்த பலாவே காய்க்கும். ஐம்பது ரூபாய்க்கும் நூறுரூவாய்க்கும் எவனாவது விட்டுட்டு போடான்னு விட்டுட்டு உக்காந்துட்டு இருக்கான். இந்த நிலைமையில தான் எங்களை வச்சுட்டு இருக்கேன். அடுத்து முந்திரி உங்களுக்கு தெரியும், முந்திரி எவ்வளவு வந்து, ஆனால் எல்லாருக்கும் முந்திரி வேணும். முந்திரி இல்லாமல் எந்த சமையலாவது இன்றைக்கி நடக்குதா? எனக்கு நல்ல நினைவு இருக்குது, ஒரு மூட்டை முந்திரி விற்றா ஒரு பவுன் நகை வாங்கலாம். எங்கள் சின்னக்காவுடைய திருமணத்துக்கு முப்பது பவுன் முப்பது மூட்டை முப்பத்தி ரெண்டு மூட்டை முந்திரி விற்று இதே கடலூரில் முப்பத்தி ரெண்டு பவுன் எடுத்துகிட்டு வந்தாங்க. இன்னைக்கு ஒரு பவுன் என்ன விலை? நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு ஐம்பதாயிரம் வரைக்கும் வருது. ஒரு முந்திரி கொட்டை மூட்டை என்ன விலை? ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கேட்கல. ஆறாயிரத்தி ஐநூறுரூவானா என் வீட்டில் இருபத்தி மூணு மூட்டை இருக்குது, போய் எடுத்துகிட்டு போங்க. போன வருஷம் பொறுக்கினது. அது இதுக்கு மேலே வச்சிருந்தோம்னா மக்கி போய்டும், தூக்கி குப்பையில் தான் கொட்டணும். இது மாதிரி எத்தனை வீடுகள் இல்லை. இந்த விவசாய குரல்லாம் உங்களுக்கு கேட்காதாயா? என்ன அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்?
எவ்வளோ வயித்தெரிச்சல் இல்லையா அது? இந்தியாவிலேயே அதிகமான சுவையான செம்மண்ணில் விளையிற முந்திரி இந்த முந்திரி. மற்ற முந்திரி பரப்புலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாவு மாதிரி இருக்கும். பண்ருட்டி முந்திரி உங்களுக்கு வந்து அந்த ஜெல்லு மாதிரி பசை மாதிரி பிடிக்கும். அதில் தான் உங்களுக்கு உடம்புக்கு தேவையான எல்லாமே இருக்குது. ஆர்கானிக்காக விளையக்கூடிய ஒரு தன்மை இந்த முந்திரி. இதிலெல்லாம் நீங்கள் கவனம் செலுத்தலை. என்ன பெரிய அறிக்கை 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 கடிதம் எழுதுறது, இதில் தானே ஆட்சி போயிட்டுருக்கு எல்லாருக்கும். அதை நான் அதை நான் செய்வேன். வெறும் வேளாண்மைக்கு தனி பட்ஜெட் போட்டாலும் வேளாண்மை வந்துடாது. இங்கே வேளாண்மை படிக்கிற பிள்ளைகளை என்ன பண்ணுறானுங்க? யாராவது வேளாண்மை பார்க்குறானா? எல்லாம் ஐஏஎஸ் ஆயிடுறான், ஐபிஎஸ் ஆயிடுறான், வேற வேற ஒரு வேலைக்கு போகிறதுக்கு. அதை கொஞ்சம் நிறுத்துங்க, நிறுத்தி போடுங்க
மீனவர்.
ஐயா. இது வந்து எங்களோட வாழ்வாதார சிக்கல். இந்த தேர்தல் என்பது வெறும் தேர்தல் இல்லை, தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கங்க. எங்களுடைய மக்களை காப்பாற்றுவதற்காகத்தான் நான் அந்த இதுக்குள்ளேயே நான் வந்திருக்கேன். எனக்கு வந்து அவசியமே இல்லை. ஆண்டுக்கு ஒரே ஒரு கட்டுரை எழுதுனா போதும், எனக்கு பணம் வரும். ஒரு சின்ன குறும்படம் எடுத்தேன்னா எனக்கு போதும், குடும்பத்துக்கு தேவையானது. ஒரு சினிமா எடுத்தேன்னா சொல்லவே வேணாம். அதெல்லாம் விட்டுட்டு இவ்வளோ காலம் கழித்து வர்றதுக்கு காரணம் இதெல்லாம் என்னால் பார்த்துருக்க முடியல. எங்கள் வாழைக்கெல்லாம் எங்காவது மதிக்கிறீங்களா? இருபது ரூபா ஒரு தாருங்கிறான். ஒரு வாழைப்பழம் பதினஞ்சு ரூபா. ஒரு தாரில் எத்தனை எவ்வளோ வாழைப்பழம் இருக்கும்? அப்படியே நிலத்துல அப்படியே தூக்கி போட்டு ஏர் ஓட்டி போயிட்டே இருக்கும். கரும்புக்கும் அதே நிலை. அப்போ இந்த விவசாயிகளை பார்க்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இதுக்கெல்லாம் ஒரு வழி பண்ண தான் நான் இறங்குறேன்.